குழந்தையின் உடலில் தீப்பிடிக்க acid வெளிப்படுவதே காரணம் என கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையின் தீக்காய சிகிச்சை பிரிவின் முன்னாள் தலைவர் Dr. v. jayaraman கூறியுள்ளார். குழந்தை வளர வளர உடலில் இருந்து வெளியாகும் ஆசிட்டின் அளவு குறையும் என்றும் அவர் கூறியுள்ளார். விழுப்புரம் மாவட்டம் தரங்கினியை சேர்ந்த தம்பதி கர்ணன் ராஜேஸ்வரியின் இரண்டரை வயது ஆண் குழந்தை ராகுல். அந்த குழந்தையின் உடலில் எதிர்பாராத நேரங்களில் தானாகவே தீப்பிடித்து எரிவதால் பெற்றோர் பீதியடைந்தனர். இருப்பினும் குழந்தைக்கு சிகிச்சை அளிக்க chennai Kilpauk அரசு மருத்துவமனையில் தீக்காய சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. குழந்தையை பரிசோதனை செய்த மருத்துவ குழுவினர் உடலில் இருந்து acid வெளிப்படுவதை தீ பற்றி எரிவதற்கு காரணம் என்று தெரிவித்தனர். குழந்தை வளர வளர உடலில் வெளிப்படும் acid தன்மை குறையும் என்றும் அதுவரை குழந்தையை பாதுகாப்பாக வளர்க்க வேண்டும் எனவும் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர்.